நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ஆனால் அந்த பதில் வந்து அவ்வளோ சொன்னாங்கன்னா பதில் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த நாட்டில் வந்து சில உண்மைகள் வந்து யாரும் பேச மாட்டாங்க. அந்த உண்மையை வந்து பேசுனா வந்து நம்மளுக்கு பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் பாருங்கள், வந்து இந்த நாட்டில் வந்து சீனர்கள் இருக்காங்க, மலாய்க்காரங்க இருக்காங்க, orang அசி இருக்காங்க, இந்தியர்கள் இருக்காங்க. நாலு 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 குரூப், மூணு குரூப் சொல்லுவோம். ஆக்சுவலி டு பி ஃபேர் நாலு குரூப் இருக்குது, நாலு குரூப் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம நாட்டு நிர்வாகத்தை நம்ம பார்க்கும்போது எல்லாமே க முன்னுக்கு இருக்கு பாருங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி தெரியல, இந்த மாதிரி தெரியல. முக்கியமாக வந்து இந்தியர்கள் வந்து நாட்டின் தலைவர் தலைவர் மினிஸ்டராக வந்து யாருமே அங்கே இல்லை. முக்கியமாக தமிழ் தமிழவங்க அங்கே இல்லை. ஸோ அதனால் வந்து அது ஒரு பாதிப்பு இருக்குது. பா ஏன் பாதிப்புனா வந்து தமிழர்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஆழமாக வந்து மக்கள் பிரச்சனை அவங்களுக்கு புரியும் பாருங்க. அவங்க வந்து தமிழ் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, இல்லை அவங்க தமிழ் இஷ்யூ பற்றி தெரியும். அவங்க வந்து கூட்டாளி இருப்பாங்க. அவங்க வந்து இந்தியர்கள் வந்து என்ன வறுமையில் இப்போ என்ன மாதிரி வறுமையில் இருக்காங்க. இப்போ ரத்தம் சொன்ன மாதிரி முதல்ல இப்போ பினாங்கில் கேள்வி அப்படி தானே, கே அப்படி தான் இருக்கு பாருங்க. ஸோ அதனால் வந்து இந்த இந்த வாய்ப்பு வந்து அரசாங்கம் வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து நாடு வந்து இன்க்ளூசிவ்ன்றோம், இன்க்ளூசிவ் கண்ட்ரின்றோம். ஆனால் இந்தியர்கள் வந்து பொறுப்பு, இந்தியர்கள் வந்து பார்ட்டிசிபேஷன், ஈடுபாடு, அது வந்து அந்த டாப் லெவலில் வந்து அவர் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு. ஸோ அதனால் வந்து அந்த சேம் ஐடியாலஜி வந்து ஜிஎல்சின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஸோ இந்தியர்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ பேர் ஜிஎல்சியில் இல்லை. ஆனால் சில இப்போ வந்து லாஸ்ட் ஒன் ஒன் இயரில் வந்து எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு ஆள் கொடுத்துருக்காங்க பேங்க் நெகாரால. அது வந்து ஜிஎல்சின்னு சொல்ல முடியாது, அது வந்து பேங்க் நெகாரா அது தனி பாருங்க, அது நிர்வாகம் வந்து தனி அது. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா வந்து இந்த நாட்டில் வந்து நான் இது வந்து ஒரு பெரிய இந்தியர்களுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன நினைக்கிறோன்னா வந்து கொடுத்த வாய்ப்பை வந்து திருப்பி பிடுங்கிக்கிட்டாங்க. ஸோ அது வந்து நம்ம இழக்கக்கூடாது பாருங்கள். அந்த இழப்புனால தான் வந்து அந்த சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து மிடில் கிளாஸ் சிலவங்க வந்து ரிட்டையர் பண்ணிட்டாங்களே, ரிட்டையர் கவர்மெண்ட் சர்வெண்ட் ரிட்டையர் பண்ணாங்க, ரொம்ப திறமைசாலி அவங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, நாட்டுக்கு நல்லா உழைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். Because அவங்க வந்து இப்போ நீங்கள் அறுபது வயசு நீங்கள் ரிட்டையர் பண்ணி ஒரு பத்து வருஷம் இருக்குங்க அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அவ்வளோ வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. நம்மள எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, படிப்பு இருக்குது, கல்வி இருக்குது, நாட்டு நாட்டு பிரச்சனை நம்ம நல்லா புரியுது, நாட்டின் டெவலப்மெண்ட்க்கு வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கோம், பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம், டிசைட் பண்ணியிருக்கோம். So why can they be given opportunities in G L Cs? தப்பு இல்லையா? ஸோ அதான் வந்து நம்ம வந்து ப்ரைம் மினிஸ்டர் கேட்கணும். ஆனால் நம்ம பார்ட்டிஸ் இருக்காங்களா, டிஏபி இருக்காங்க, பிகேஆர் இருக்காங்க, அமானா இருக்காங்க, அவங்களும் சேர்த்துக்கு இந்த கேள்வி கேட்கணும் பாருங்க.
சரிங்க, இப்போ ஒரு கேள்வி. இந்தியர்கள்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ஜிஎல்சி நிறுவனம் வந்து ஏன் அமைக்கக்கூடாது?
ஆக்சுவலி வந்து நம்ம முந்தி வந்து யூஏபி பேங்க் இருந்துச்சுல, அது வந்து இந்தியன் பேங்க்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த யூஏபி பேங்க் இல்லை பாருங்க. அதே மாதிரி ஒரு அமைப்பு வந்து இப்போதைக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா வந்துங்க, இப்போ வந்து அடுத்த மாதம் அடுத்த மாதம் கடைசியில் வந்து அரசாங்கம் வந்து தேர்ட்டீன் மலேசியா பிளான் வந்து பார்லிமெண்ட் கொண்டு வருவாங்க. இந்த thirteen Malaysia plan, Malaysia plan in general வந்துங்க ஒரு அஞ்சு வருஷம் பிளான் அது. அப்புறம் அந்த பட்ஜெட் அஞ்சு வருஷம் பட்ஜெட்டில் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஓகே இதான் நம்ம நோக்கம், இதான் நம்ம எய்ம், இதான் நம்ம நாட்டில் இங்கே இப்படி போகணும், இன்க்ளூசிவாக இருக்கணும், எல்லாம் பிளான் இருக்குது பாருங்கள். என்ன கேட்டிங்கன்னா வந்து அரசாங்கம் இந்த வாட்டிங்க இந்தியா what you call it, இந்தியர்களுக்கு வந்து ஒரு அரசாங்கம் வந்து Malaysian Indian Development and Innovation Fund வந்து உருவாக்கணும். Malaysian Indian Development and Innovation Fund வந்து அரசாங்கம் வந்து உருவாக்கணும். இது வந்துங்க இப்போ இப்போ இந்த சிங்கப்பூர் நீங்கள் எடுத்தீங்கன்னா வந்து சிங்கப்பூரில் வந்து நீங்கள் வந்து ஒரு தமிழ் ஒரு இந்தியனாக இருந்தால், தமிழர் கூட இல்லை, இந்தியனாக இருந்தால் போதும். இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வந்தீங்கன்னா கூட நீங்களும் இந்தியன் தான். ஸோ நீங்கள் வந்து உங்கள் கான்ட்ரிபியூஷன் அந்த ஃபண்ட் இருக்குல்ல, அது வந்து சிண்டா ஃபண்ட் சொல்லுவாங்க. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு வெள்ளி, நீங்கள் இவ்வளோ உங்கள் ஊழியம் வந்து கொஞ்சம் ஹையாக இருந்துச்சுன்னா முப்பது வெள்ளி மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு தான். ஸோ ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் ஒரு வெள்ளி கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து வசதி இருந்துச்சுன்னா முப்பது வெள்ளி நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்க. அதே மாதிரிங்க அந்த மாதிரி செஞ்சு ஒரு மாதத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி மில்லியன் வருது. ஸோ நம்மளும் செஞ்சு பார்த்தோம், ஆய்வு மலேசியாவில் செஞ்சு பார்த்தோம் இது எப்படி வரும். நான் சிண்டாவுக்கு போயிருந்தேன். போய் போய் பார்த்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, என்னென்ன செய்கிறாங்க, அவங்க சக்ஸஸாக இருக்கா, அவங்க அவங்க இம்பேக்ட் இருக்கா, அவங்க செய்கிறதுக்கு ரொம்ப இம்பேக்ட் இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு நாள் கம்ப்ளீட்டாக உட்காந்து பேசி கண்டுபிடிச்சி எப்படி தான் செய்கிறாங்கன்னு. ஸோ நம்மளும் வந்து ஆய்வு பண்ணோம். நம்ம நாட்டில் வந்துங்க ஆக்சுவலி நம்ம இந்த மாதிரி ஒன் டு தேர்ட்டி அப்படின்னா வந்து சாதாரண, இப்போ நான் வந்து வேலை இல்லை ஆளுக்கு, இல்லை நான் வந்து சாதாரண தொழிலாளர். ஸோ அந்த சாதாரண தொழிலாளர் வந்து ஒரு வெள்ளி கொடுப்பாரு. ஆனால் அதே டைமில் வந்து ஒரு பணக்காரர் இருப்பார், அவர் வந்து முப்பது வெள்ளி கொடுப்பார் ஒரு மாதத்துக்கு தான். ஒரு வெள்ளி வந்து அவ்வளோ காசு இல்லை, முப்பது வெள்ளி அவ்வளோ காசு இல்லை, பெரிய காசு இல்லை. ஆனால் சேர்த்தா வந்து மலேசியாவில் வந்து ஃபிஃப்டீன் மில்லியன் வருது ஒரு மாதத்துக்கு.
ஒரு மாசத்துக்கு fifteen million கேட்குறேன்.
One five one five. So நீங்கள் ஒரு வருஷத்துக்கு டேக் ஃபார் ஒன் இயர் என்னென்ன செய்யலாங்க. தமிழ் ஸ்கூல் வந்து அப்படியே ஃபர்ஸ்ட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மாற்றிடலாம். தமிழர்கள் வந்து இந்த நாட்டில் முன்னேற முன்னேற போகிறாங்கன்னா இந்த நாட்டின் மேன் மேம்பாட்டு திட்டத்தில் வந்து நம்ம வந்து லீடர்ஷிப்பில் இருக்கிறது தான் வந்து தமிழ் ஸ்கூலில் வந்து நல்லா வந்து அமைக்கணும். தமிழ் ஸ்கூல் வந்து நல்லா ஒரு ஆர்கனைஸ் பண்ணணும் தமிழ் ஸ்கூலை. அண்ட் தமிழ் ஸ்கூல்ஸ் வந்து தமிழ் ஸ்கூல் வந்து இந்த நாட்டுக்கு இந்த தமிழர் இந்தியர்களுக்கு வந்து முக்கியமாக தமிழர்களுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும்.
அதுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சீனங்க வந்து டொங்ஜாங் இருக்குது. ஸோ எல்பிஎஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்க முடிஞ்சுன்னா வந்து நம்ம வந்து இப்படி தான் இந்த டைரக்ஷன் தான் போகணுன்னா வந்து அதே பெரிய விக்ட்ரி பாருங்க, அதே பெரிய விக்ட்ரி. இப்போ தமிழ் ஸ்கூல் வந்து பல பிரச்சனை இருக்குது. ஒன்று வந்து அந்த அவர் சொன்ன மாதிரி ஒரு காலையில் ரொம்ப ஸ்கூலில் வந்து மாணவர்கள் இல்லை, அவ்வளோ அவ்வளோ மாணவர் மாணவர்கள் இல்லை. ஸோ இது வந்து நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ நம்ம வந்து லைசன்ஸ் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம மூவ் பண்ணணும். நீங்கள் பாருங்கள், கிளாங்கில் வந்துங்க, கிளாங்கில் வந்து ஹைலாண்ட் வந்து ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு சீன ஸ்கூல் இருந்துச்சு. அந்த சீன ஸ்கூலில் வந்து ஏழு பேர் ஓராங்க அஸ்லி, அவ்வளோதான். சீன கூட ஸ்கூல் இல்லை, சீன கூட அங்கே இல்லை, ஆனால் ஏழு பேர் எல்லாம் ஓடுறாங்க அஸ்லி. ஸோ அந்த ஸ்கூலில் என்ன செஞ்சாங்கன்னா வந்து அப்படியே அந்த லைசன்ஸ் எடுத்து புக்கித்திங்கில் மூவ் பண்ணிட்டாங்க. ஸோ புக்கித்திங்கில் வந்து நீங்கள் போய் ஸ்கூலை பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி போட்டுருக்காங்க. அந்த நிலத்தை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து கப்புன்னு இருக்கும், ரைட்? ஸோ அதனால் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு டே எய்ம் இருக்குது. அந்த மாதிரி எய்ம் வந்து இன்றைக்கி எல்பிஎஸ் சொல் எல்பிஎஸ் இருக்குல்ல, அந்த டைரக்ஷன் கொடுக்கணும் அவங்க. ஸோ அதனால் அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஏன் அரசாங்கம் வந்து டொங்ஷானை பார்த்தா கொஞ்சம் தயங்குறாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்க. ஆனால் எல்பிஎஸ்னால் வந்து அவங்க யாருமே இனி அப்பான்னு கேட்பாங்க. அதனால் வந்து நம்மளும் வந்து நம்ம ஒரு அரசியல் சக்தியை உருவாக்கணும். ஸோ நம்மளும் வந்து ஒரு ஃபேக்டர்னு கொஞ்சம் புஷ்ஷாக பண்ணணும். ஏன் தெரியுமாங்க இது ரொம்ப முக்கியம்? இப்போ வந்து நம்ம சதவீதம், நம்ம நாட்டின் சதவீதம் நம்ம வந்து ஆறு புள்ளி ஒரு சதவீதம் நம்ம இருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் வந்து நம்ம வந்து அஞ்சு சதவீதம் சதவீதத்தில் இருப்போம். இந்த கேள்வி நம்ம முன்னுக்கு வந்து do we want to become strong five percent or weak five percent? பலமான அஞ்சு பர்சன்ட் சதவீதமா இல்லை வீக் ஃபைவ் பர்சன்ட்? இந்த கேள்வி தான் நம்ம பதில் கொடுக்கணும். ஸோ எல்பிஎஸ் வந்து நல்ல சந்தமாக நல்ல பிளானோட மூவ் பண்ணாங்கன்னா, மொபிலைஸ் பண்ணாங்கன்னா, ஒரு நோக்கத்தோட ஒரு கிளியர் டைரக்ஷன் இருந்துச்சுன்னா ஸ்ட்ராங் ஃபைவ் பர்சன்ட் வரும். இல்லாட்டினா it be weak five percent.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.